Audio Jungle.
குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மே மாதம் கடகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு மிக மிக முக்கியமான ஒரு நிகழ்வு நடக்க இருக்கு. மே மாதம் 18 மே மாதம் 31 வரைக்கும் அற்புதமான ஒரு நிகழ்வு. இது மீண்டும் நடப்பதற்கு 30 வருடங்களாகும். 30 வருடங்களாகியும் அந்த சூழ்நிலையில் அது நடக்குமா இல்லை மற்ற கிரகங்களுடைய காம்பினேஷனில் அது தவறி போகுமா அப்படிங்கிறது அது வேற ஒரு சூழ்நிலையை பொறுத்து அமையும். குறைந்தது 30 வருடம் ஆகும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ அப்படி ஒரு அற்புதமான நிகழ்வு இந்த மே மாதம் நடக்கிறது. ஸோ இதை நம்ம சரியாக பயன்படுத்திட்டு அதற்குண்டான ப்ரேயரை கரெக்டாக பண்ணோம் அப்படின்னா எக்கனாமிக்கலாக பொருளாதார ரீதியாக நீங்கள் நினச்ச மாதிரி உங்களுடைய மனசு எவ்வளவு நினைக்குதோ எவ்வளவு பிளான் பண்ணுதோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை சூழலை பொருளாதார ரீதியான முன்னேற்றத்துக்கு எடுத்துகிட்டு போகும். அதை உறுதியாக சொல்ல முடியும். ஸோ அப்படி ஒரு அற்புதமான நிகழ்வு இந்த நேரம் நடக்க இருக்கு மே மாதத்தில். மே மாதத்தில் நிறைய முக்கிய நிகழ்வுகள் இருக்குது. ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி. ஆஸ் it is குரு ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சி ஆவார், ராகு 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சி ஆகும், கேதும் அதே மாதிரி தான். ஸோ இதெல்லாம் வந்து காமனாக நடக்கிற விஷயம். ஆனால் இந்த நிகழ்வு அப்படிங்கிறது 30 வருஷம், அதுவும் டவுட்ஃபுல்லான ஒரு விஷயம். 30 வருஷம் மறுபடியும் இதே மாதிரி ஒரு சூழல் அமையுமானா டவுட்ஃபுல்லான விஷயம். ஸோ அப்படிப்பட்ட அற்புதமான கால சூழ்நிலை இப்போ இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிங்க. வாழ்க்கையில் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்திற்கு அஸ்திவாரம் போட்டுருங்க. ஸோ அதுதான் இங்கே நான் சொல்ல வர வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஸோ அது கூடவே மே மாதத்தில் இந்த விஷயம் நடக்கிறதுனால மே மாத பலனோடு சேர்த்து அதுக்கு என்ன பண்ணணும் என்ன ஏதுங்கிற விஷயத்தை நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கடகராசிக்கு இருக்குது அப்படின்னா, ராசிக்குள்ளேயே செவ்வாய், ராசிக்கு 3ஆம் இடத்துல கேது பகவான், ராசிக்கு 9ஆம் இடத்துல புதன், சுக்கிரன், சனி, ராகு, 3 4 கிரகங்களினுடைய இணைவு. ராசிக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய், ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான். இந்த கிரக சூழ்நிலைகளில் தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, மே மாதம் 6ஆம் தேதி புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது புதன் நீச்சம் அப்படிங்கிற நிகழ்வை தாண்டி 10ஆம் இடத்திற்கு வந்து அமரக்கூடிய, மேஷத்தில் வந்து அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை நல்ல விஷயம்தான். 3ஆம் அதிபதி 10ல் இருக்கிறது நல்லது தான், தவறு சொல்றதுக்கு ஏதும் இல்லை. அதே போல் மே மாதம் 14ஆம் தேதி சூரியன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல உச்சம் பெற்ற சூரியன் 11ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். சூரியன் 11ல் இருக்கிறதுனால மேலும் வெற்றி லாபம், அதில் எந்த குறையும் இல்லை, நல்லா தான் இருக்குது.
அந்த 14ஆம் தேதியே குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து 12ஆம் இடமான விரயஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். குரு பயிற்சி நடக்க இருக்கு திருக்கணிதப்படி. அடுத்ததா மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பயிற்சி நடக்குது. ராகு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்துக்கு, சாரி 9ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். கேது உங்க ராசிக்கு 3ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ராகு கேது பயிற்சியானது இப்படி நடக்க இருக்கு. அடுத்ததா புதன் பகவான் 23ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷத்திலிருந்து 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகுது. இது புதனனுடைய நகர்வு. புதன் ரெண்டு ராசி மீனத்திலிருந்து மேஷம், மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த மாத இறுதியில் 31/5/2025 அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். உச்சம் பெற்ற சுக்கிரன் பயிற்சி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாத இறுதியில் நடக்குது. இப்போ சுக்கிரன் பயிற்சி வந்து பெருசாக நம்மளை சஃபர் பண்ணாது. என்னென்னா இந்த மாத கடைசியில் தான் நடக்குது. இந்த மாதம் முழுக்க சுக்கிரன் 9ஆம் இடத்துல இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தான். ஸோ இதனால என்னென்ன விஷயங்கள் உங்களுடைய கடகராசிக்கு நடக்க இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, முதல்ல சுயதொழில், வேலை, இது ரெண்டுலையும் பார்க்கறதுக்கு முன்னாடி வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஏன்னா மே 1 உழைப்பாளர்கள் தினம் இல்லையா? அப்போ முதல்ல வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். வேலை அப்படின்னு சொல்லும்போதே 6ஆம் இடம், சம்பளத்துக்கு வேலைக்கு போனீங்கன்னா நீங்கள் 6ஆம் இடத்துக்குள்ள வந்துடுவீங்க. அப்போ அந்த 6ஆம் இடத்து அதிபதி யார் அப்படின்னு பார்த்தோன்னா குரு பகவான். இதற்கு முன்னாடி அவர் 11ஆம் இடத்துல இருந்தால் பெரிய தொந்தரவுகள் ஏதும் இல்லாமல் இருந்தாலும் அந்த சனியினுடைய நகர்வு, குருவினுடைய பார்வை, அந்த சுக்கிரன் குருவினுடைய பரிவர்த்தனை, இந்த அமைப்புகளெல்லாம் இருந்து பார்க்கும்போது கொஞ்சம் நெருக்கடிகளான ஒரு சூழ்நிலைகளை கடகம் கடந்து வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அஷ்டம சனியினுடைய பாதிப்புலையும் கடகம் இருந்திருக்கு. ஸோ அப்போ வேலையாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் கொஞ்சம் தொந்தரவுகளை சந்திக்கணும், அந்த அஷ்டம சனி தொந்தரவுகளை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்திருக்குது. ஸோ அதையெல்லாம் கடந்து வந்துட்டீங்க. இப்போ உங்களுடைய 6ஆம் அதிபதியான குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி. அப்போது வேலையில் இடமாற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஒரு ப்ரொமோஷனோட இடமாற்றம் கிடைக்குமானா ஒரு ப்ரொமோஷனோட இடமாற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சொந்த ஊரை விட்டு கொஞ்சம் வெளியில் தள்ளி இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை அது ஏற்படுத்தும். அதுக்கு தயாராகிக்குங்க. அதே போல் செய்யக்கூடிய வேலையில் நிறைய அலைச்சல்களை பார்க்க வேண்டியது இருக்கும். மே மாதம் 14ஆம் தேதிக்கு மேலே சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக நிறைய அலைச்சல்கள் வந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அது மனசார ஏற்றுக்கிடுங்க. அதனால பின்னாட்கள் அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்ற பாதைக்கு உங்களுக்கு அஸ்திவாரமான ஒரு சூழ்நிலையை அது உண்டாகும். ஏன்னா அடுத்து நாலே மாதத்துல குரு அதிசாரத்தில் கடகத்துக்குள்ள வர்றாரு. கடகத்தில் குரு வந்ததையுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுலேருந்து, வேலையில் ப்ரொமோஷன்லேருந்து, வேலையில் பெரிய பதவி உயர்வுலேருந்து எல்லாத்தையும் வாரி வழங்கிட்டு போயிடுவார். பொறுப்பை நிறைய தூக்கி கொடுத்துட்டு போயிடுவார். அப்போது இந்த 4 மாதம் நீங்கள் வரக்கூடிய 4 மாதம் நீங்கள் உழைக்கக்கூடிய போடக்கூடிய எஃபர்ட்டு, உழைக்கக்கூடிய உழைப்பு அப்படிங்கிறது அடுத்து வரக்கூடிய அந்த குரு அதிசார பயிற்சி அப்படிங்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவராக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக சொல்லுது. ஸோ நேரங்காலம் பார்க்காம உங்களுடைய வேலையை செய்துட்டே இருங்க. கண்டிப்பாக நல்லதொரு முன்னேற்றம் வெகு விரைவில் கடகராசிக்கு வந்து சேரும். அதுக்குண்டான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இந்த மாதம் இருக்குது. ஸோ அதை நீங்கள் மைண்டில் வச்சுட்டு வேலை செய்யுங்க. ஆனால் வேலையில் ஒர்க் ப்ரெஷரோ டென்ஷனோ அலைச்சலோ இல்லாமல் இருக்காது. முக்கியமாக சின்ன சின்ன பதவியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கூட பெரிய பிரச்சனைகள் கிடையாது. பெரிய அந்தஸ்தில் ஒயிட் காலர் ஜாப்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வாடகையாமல் வேலை செஞ்சுட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி பொசிஷனில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் ரொம்ப அலைச்சல், டென்ஷன், பயணங்கள் அதிகம் மேற்கொள்ள வேண்டியது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஜாப்ல என்னெல்லாம் இருந்தால் நீங்கள் பீஸ்ஃபுல்லாக இருப்பீங்களோ அதையெல்லாம் கட் பண்ணிவிட்டு எதெல்லாம் இருந்தால் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணுவீங்களோ அந்த விஷயத்தையெல்லாம் கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. ஒயிட் காலர் ஜாப்ல இருக்கிறவங்க கஷ்டப்படுறவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. சந்தோஷமாக சுகமாக உட்காந்து வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க. ஸோ அப்படி ஒரு சூழலை தான் சொல்லுது. தயாராக இருந்துக்கிறது நல்லது. ரைட்டா? சரி, அடுத்து என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்கும்? 10ஆம் இடத்துல சூரியன், பயப்படவே வேண்டாம். அற்புதமான காலகட்டம், நல்ல சம்பாத்தியம், சொல்ல பேச்சை காப்பாற்றுறது, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை செய்து காட்டுறது. ஸோ அந்த மாதிரி வாக்கு பலிதம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, குடும்பத்தில் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக கொண்டு போகிறது, குடும்பத்தையும் தொழிலையும் நல்லபடியாக மேனேஜ் பண்ணுறது, தொழிலுக்கு நேரத்துக்கு தொழிலுக்கு செலவு பண்ணுறது, அதே நேரத்தில் குடும்பத்தை கவனிக்கும் போதும் வெளியில் ஸ்கூல் லீவெல்லாம் விட்டாச்சுன்னா வெளியில் கூட்டிகிட்டு போகிறது வர்றது பிடிக்கிறது, இதையும் மேனேஜ் பண்ணுறது. ஸோ இதெல்லாமே நல்லா இருக்குது மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும். அதற்கு பின்பு கொஞ்சம் சர்க்கிள் தொழிலில், சுயதொழிலில் கொஞ்சம் சர்க்கிள் இருக்கும். என்னென்னா நம்ம மனசை நினச்சிக்கும், கொஞ்சம் என்னமோ கீழே வந்துட்டோமோ, நம்மளோட பிளானிங் எல்லாம் சரியில்லையோ, நம்ம திட்டமெல்லாம் ஒரு என்ன சொல்கிறது அந்த அளவுக்கு எஃபெக்டிவான ஒரு திட்டம் இல்லையோ அப்படிங்கிறது எல்லாம் மனசுக்குள்ளே கொண்டு வந்து கொஞ்சம் மனசை உழுக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழலையும் இது எடுத்து காட்டுது. ஸோ அப்படி பார்க்கும்போது வரக்கூடிய நாட்கள் மே மாதம் 14ஆம் தேதிக்கு மேலே உங்களுடைய காரியங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சிடும். உங்களுடைய பிளானிங் கரெக்டாக தான் இருக்கும். மற்றவர்களுடைய பார்வைக்கு அது குவாலிட்டியாக இருக்கா இல்லையாங்கிறத நீங்கள் யோசிச்சு யோசிச்சு இருக்கிற விஷயத்தை விட்டாமல் விட்டுருவீங்க. அப்போ அடுத்தவனை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் உண்டு, உங்களுடைய திட்டம் உங்களுடைய செயல் கண்டிப்பாக சக்ஸஸை கொடுக்கணும். உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு எந்த காரியத்தையும் செய்யுங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸை கொடுத்துரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. மே 14க்கு மேலே கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது, மன ரீதியாக தைரியமின்மையே காட்டுது. ஸோ அதை கொஞ்சம் சரிப்படுத்திக்கிட்டிங்கன்னா போதுமானது. ஓகே, இப்போ சுயதொழிலும் கூட உங்களுக்கு ஃபேவரான ஒரு அமைப்பில் தான் இருக்குது, ரொம்ப நெகட்டிவாக சொல்லலை.
சரி, கணவன் மனைவி உறவு இந்த மாதம் எப்படி இருக்கும், நல்லபடியாக இருக்குமா அப்படின்னு கேட்டுட்டா, 7ஆம் அதிபதி 9ல ராகு கேது பயிற்சி ஆகுது. அது வரைக்கும் சனி ராகுவை நோக்கி பயணிக்கிறார், ராகு சனியை நோக்கி பயணிக்குது. மே மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் கணவன் மனைவி உறவுல எவ்வளவு பெண்ட் பண்ண முடியுமோ, எவ்வளவு அனுசரிக்க முடியுமோ அவ்வளவு அனுசரிச்சு போங்க. Because ரெண்டு பேர்த்துக்குள்ள சரியான புரிதலை தராது இந்த கிரக அமைப்பு. எப்பவோ பண்ண சின்ன மிஸ்டேக்கை ரெக்கார்டோட கொண்டு வந்து கொடுத்துரும். இந்த பாருப்பா உன் வீட்டுக்காரர் இப்படி தான் பண்ணார், இந்த பாருமா உன் மனைவி இப்படி தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அவங்கள பற்றின ஒரு தவறான கண்ணோட்டம் உள்ள விஷயங்களை நம்மளுக்கு ப்ரூஃபோடு கொடுத்துட்டு போயிடும். இது என்ன பண்ணுது, ப்ரூஃபோடு கொடுத்துட்டு போகும்போது நம்மளுக்கு அவங்க மேலே வெறுப்பு வருது, வீண் சந்தேகம் வருது, சண்டைகள் வருது, பிரச்சனைகள் வருது, சங்கடங்கள் வருது. ஸோ அப்போ இப்போது பாம்புக்கு காது கேட்காதுன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வெளியில இருந்து வரக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை துணையை பற்றிய கருத்துக்களை ப்ரூஃப் இருந்தாலும் சரி, ப்ரூஃப் வெளியிலாலும் சரி, வெளியிலிருந்து வரக்கூடிய கருத்துக்களை எப்படி பாம்புக்கு காது கேட்காதோ அதுபோல் வாழ்க்கை துணையை சொல்லி அவங்கள பற்றி சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்கள் காதுக்கு கேட்காது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட போனீங்கன்னா மே மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் வர இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஈஸியாக சமாளிச்சிடலாம். அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க, இங்கே ப்ரூஃப் இருக்குது அங்கே ப்ரூஃப் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு போய் ஏதாவது சந்தேகப்பட்டு பேசுகிறதோ பிடிக்கிறதோ சின்ன சின்னதான கருத்து வேற்றுமைகளை காட்டுறதோ இருந்ததுன்னா பிரிவினைக்கு அது முக்கியமான ஆதாரமாக மாறிவிடும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இந்த கனெக்ஷன் அப்படிங்கிறது மீண்டும் வருவதற்கு 1.5 வருஷம், சாரி மீண்டும் வருவதற்கு கிட்டத்தட்ட 18 வருடம் ஆகும். 18 வருடம் ஆகும். ஸோ அந்த மாதிரியான ஒரு கிரிட்டிக்கலான பொசிஷனில் தான் அந்த சனி ராகுவை நோக்கி போகிறதும் ராகு சனியை நோக்கி போகிறதும் இருக்குது. இது கொஞ்சம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயமாக தான் இருக்குது. அதுவும் இந்த மீன ராசிக்குள்ளே இந்த அமைப்பு வருமானு கேட்டால் மீன ராசிக்குள்ளே வராது. அடுத்து வர்றது மேஷத்தில் வரலாம் வாய்ப்பு இருக்குது, மேஷத்தில் வரலாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்குது கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது. கொஞ்சம் பார்த்து பக்குவமாக ஹேண்டில் பண்ண வேண்டியது. சப்போஸ் உங்களுடைய சுய ஜாதகத்தில் ராகுவினுடைய தசாபுத்தியோ சனியினுடைய தசாபுத்தியோ வந்துருச்சு அப்படின்னா என்ன நடந்தாலும் விட்டு கொடுத்துடாதீங்க, விட்டு கொடுத்து ஒரு வார்த்தை கூட பேசிடாதீங்க. மிகப்பெரிய பிரிவுக்கு இது அச்சாணியாக மாறிவிடும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. கவனம் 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 கணவன் மனைவி உறவுல. சரி, அடுத்ததா கணவன் மனைவி உறவாயிருச்சு. உடல் ஆரோக்கியமாவது நல்லா இருக்குமா சாமி? அதைத்தான் இப்படி சொல்லிட்டீங்க, ஆரோக்கியமாவது நல்லா இருக்குமா பெரியவங்களுக்கு?
அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, 4ஆம் அதிபதி யாரு? சுக்கிர பகவான். அவர் போய் 9ல் உச்சமாக இருக்கிறாருங்க. இப்போ ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகளை சந்திக்க போகிறது இல்லை கடகராசி. குழந்தைங்க நல்லா படிக்குமா? நல்லா படிக்கும். விளையாட்டுலேயும் நல்லா ஆர்வம் இருக்கும், படிப்புலேயும் நல்லா ஆர்வம் இருக்கும். என்ன படித்தாலும் அதை அப்படியே ரிப்பீட் பண்ணக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு ஞாபக சக்தி அப்படிங்கிறது இருக்கும். போட்டித் தேர்வுகளால் எழுதுனா ரொம்ப சாதகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது கடகராசிக்கு. உடல் ஆரோக்கியம் நல்லபடியாகவே இருக்கும். கீழே இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. கீழே இறங்குறதுக்கு அதாவது உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது வந்து என்ன சொல்கிறதுனா இன்னும் மெருகேறிட்டு தான் போகுமே தவிர கீழே இறங்குறதுக்கு வாய்ப்புகளை, நோய் நொடிகளை நம்ம ஈஸியாக சமாளிச்சிடுவோம். ஏன்னா 6ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு கூட 12ல் தான் போய் மறைகிறாரு. இப்போ நிவர்த்தி ஸ்தானத்துக்கு போகும்போது அந்த நோய் சம்பந்தமான பிரச்சனைகளுமே உங்கள் கட்டுக்குள்ளே தான் இருக்க போகுது அப்படிங்கிறத சொல்லுது. சரி, குழந்தை பிறப்பு, குழந்தையினுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 5 கூடிய ராசிக்குள்ளே இருக்கிறதுனால குழந்தைங்க உங்கள் மேலே ஏறி கொண்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணும். அதை வாங்கி கொடு, அதை வாங்கி கொடு, அங்கே கூட்டிகிட்டு போ, இங்கே கூட்டிகிட்டு போ, அப்படி இப்படின்னு. அது ஒன்றுமே பிரயோஜனம் இல்லாத விஷயமா இருக்கும். பிரயோஜனம் இல்லாத விஷயங்களுக்கு தான் உங்கள் குழந்தைங்க உங்கள் மேலே சில விஷயங்களை உங்கள் மேலே திணிப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? குழந்தைக்கு 10 வயசாக இருந்தாலும் சரி, 40 வயசாக இருந்தாலும் நீங்கள் கடகராசியாக இருக்கீங்க, உங்களுடைய குழந்தைகள் அவங்களுடைய தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்காக உங்களை நாடுவார்கள் அப்படிங்கிறது எந்த மாற்றமும் கிடையாது. அதனால் உங்களுக்கு பிரயோஜனம் இருக்கா இல்லையான்னு கேட்டால் கண்டிப்பாக பிரயோஜனம் கிடையாது, அவங்களுக்கும் பிரயோஜனம் கிடையாது. ஆனால் அதை செய்யணும், சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதிக்காக அதை பண்ணணும், தண்ட செலவு பண்ணணும் சிம்பிளாக அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலைமைக்குள்ள உங்களுடைய குழந்தைகள் உங்களை நாடி வருவார்கள். மாற்றுக்கிறது கடமை இல்லை. குழந்தைகளுக்கு பண்ண வேண்டியது நம்மளுடைய கடமை தான், பண்ணிடுங்க, பெண்டிங் வைக்க வேண்டாம். அதே போல் நல்லா புரிஞ்சுக்கோங்க, குழந்தைக்காக ஏதாவது வேண்டுதல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கு அருமையான காலகட்டம் இது. வேண்டுதலை நிறைவேற்றி கொள்வதற்கு அருமையான காலகட்டம். ஓகே, படிப்பு விஷயங்கள் பார்த்தாச்சு. குடும்ப தலைவிக்கு எப்படி இருக்கும், இல்லத்தரசிகளுக்கு எப்படி இருக்கும்னா, இப்போ மேக்ஸிமம் 30-40% எல்லாம் ஒர்க் பண்ண போக ஆரம்பிச்சிட்டிங்க, ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க லேடிஸ். இருந்தாலும் இல்லத்தரசிங்கிறது நீங்கள் தான், இல்லத்துக்கு அரசி நீங்கள் தான். இல்லத்தரசன் கிடையவே கிடையாது அப்படின்னு ஒன்றும் இல்லவே இல்லை. நீங்கள் தான் இல்லத்தரசி. குடும்பத்தை நல்லபடியாக டெவலப் பண்ணி கொண்டு வரணும்னா அது பெண்ணால் மட்டும்தான் முடியும், ஆண்னால முடியாது. ஸோ அப்படி பார்க்கும்போது இல்லத்தரசிகளுக்கு எப்படி இருக்கும்? 18ஆம் தேதி வரைக்கும் கவனமாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மைண்ட் ஆக்சிலேஷன் ஆகாது. எந்த ஒரு முடிவையும் எடுக்காமல் தள்ளி போடுங்க. முக்கியமாக அந்த செப்பல் திருடு போகிறதோ பிஞ்சு போகிறதோ வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் உங்களுக்கு கால் குதிங்கால் மூட்டு வலிகள் வர்றதுக்கு சான்சஸ் சொல்லுது. காய்கறிகள் அறியும் போது இந்த டைல்ஸ்லேயே ரொம்ப நேரம் நிற்கிறங்காட்டி அந்த குதி பெயின் வர்றது, காய்கறிகள் அறியும் போது அந்த கத்தி கையில் பட்டுறது, அதே போல் அந்த கேஸ் சரியாக யூஸ் பண்ணுங்க.
ஸோ ஃப்ரிட்ஜில் வச்ச உணவுகளை சாப்பிட்றதுனால இந்த காலகட்டம் உங்களுக்கு, அதாவது இல்லத்தரசிகளுக்கு இந்த காலகட்டம் கண்டிப்பாக ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. கொஞ்சம் கவனமாயிருங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகள். அதே நேரத்தில் வரக்கூடிய நாட்களில் ஒரு அடிப்படை ஜோதிட வகுப்பு ஒன்று இலவசமாக எடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. அதில் ஒரு டெலிகிராம் சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் எவ்வளோ பேர் சேர்றாங்க அப்படிங்கிறத பொறுத்து அந்த வகுப்பு எடுக்கலாமா வேணாமா, லைவாக எடுக்கலாமா வேணாமான்ற ஒரு விருப்பம் இருக்குது. சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதை பற்றி தனியாக ஒரு பதிவும் கொடுக்குறேன். பார்த்து அடிப்படை படிக்கணும்னு விருப்பம் இருக்குது, ஜோதிடம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்குது அப்படின்னா குரூப்பில் சேரலாம். ஓகே, இப்போது அந்த பொற்காலம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்வதற்கு அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? மே மாதம் 18ஆம் தேதியிலேருந்து மே 31க்குள்ள கடகராசி அன்பர்கள் அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி, அதாவது சித்தர்களுடைய ஜீவ சமாதி ஆலயங்களுக்கு போகணும். அங்கே போய் 38 ஒரு ரூபா காயின், 38 ஒரு ரூபா காயினை இந்த சித்தரனுடைய காலடியில் வச்சு வழிபாடு செய்யணும். 2 நெய் தீபம் போடுங்க, பூ மாலைகள் வாங்கிட்டு போங்க. 2 நெய் தீபம் கண்டிப்பாக போடுங்க. கொஞ்சம் திருநீர் வாங்கிட்டு போங்க. போய் வழிபாடு செய்துட்டு அந்த காசை எடுத்துகிட்டு வந்து ஒரு மஞ்சள் துணியில் கொஞ்சம் வெட்டி வேறு, கொஞ்சம் வசம்பு, கொஞ்சம் ஜவ்வாது பொடி மூணையும் போட்டு அந்த 38 ரூபாய் காயினோட மஞ்சள் துணியை நல்லா கட்டி நீங்கள் பணம் வைக்கிற இடத்துலையோ நகை வைக்கிற இடத்துலையோ வச்சுடுங்க. இது வந்து 18/5/2025லேருந்து 31/5/2025க்குள்ளே செய்யணும். செய்கிற நேரம் அன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம்லாம் இல்லாமல் பார்த்துக்கிட வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. நட்சத்திர தாரையெல்லாம் பார்க்க தெரியும்னா உங்களுடைய தாராபலனை பொறுத்து சரியாக செய்யும்போது இன்னும் அது நல்ல பலனை கொடுக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இதை செய்துட்டு வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செய்யும்போது எப்பெல்லாம் அங்கே உள்ள நீங்கள் நகை எடுக்கிறீங்களோ இல்லை பணம் எடுக்கிறீங்களோ அப்போல்லாம் அந்த இடத்துக்கு கொஞ்சம் ஒரு தூப தீபம் காட்டுறதோ ஏதாவது ஒன்று முடிஞ்சால் பண்ணுங்க, இல்லைன்னா உள்ளேயாவது வச்சுடுங்க. உள்ளே ஒரு பெருமாள் ஃபோட்டோ வச்சுடுங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் வச்ச நாளிலிருந்து ஒரு 3 வருடத்திற்குள்ள உங்களுடைய பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை உங்களால் கண்டிப்பாக உணர முடியும். அது வளர்ச்சியை கொடுத்துக்கிட்டே இருக்கும், காசு பணத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் தீரும், கணவன் மனைவி பிரச்சனை தீரும், இப்படி உறவுகளுக்குள்ள இருக்கிற பிரச்சனையும் தீரும், பொருளாதார ரீதியான பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கும், நல்ல பொருளாதாரத்தை கொடுக்கும். இதில் எந்த மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. ஸோ கண்டிப்பாக செய்வீங்கன்னு நினைக்கிறேன். உங்களை போலவே கடகராசி யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். மேலும் கடகராசி என்பவர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் போல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.